அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா. நஹ்மதுஹு வஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன். இன்று நான் பேசக்கூடிய தலைப்பு நபி நே நபி நபி நேசம் நம் சுவாசம். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாத்தும் சலாமும் நபி ஸல்லல்லாஹு மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் அவருடைய சஹாபாக்கள் மீதும் உண்டாட்டுமாக. அல்லாஹ் தாலா உலகத்தை படைத்து சிறந்த படைப்பாக மனுஷனை படைத்து அவங்களை நேர்வழியாக்க பல நபிமார்களை அனுப்பி வைத்தான். கடைசியாக நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்தான். எல்லா நபிமார்களையும் நேசிக்கணும். ஆனால் முக்கியமாக நம்ம நபியை நேசிக்கிறது ஈமானுடைய ஒரு பகுதி. நபிசாசங்களை எப்படி நேசிக்கணும் அவங்களே சொல்லி காமிச்சாங்க. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகுன ஹப்ப இலைஹி வாலிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். நான் உங்களுடைய பிள்ளை செல்வங்களை விட, நான் உங்களோட பெற்றோரை விட உங்களுக்கு பிரியமான ஆகும் வரை உங்களுடைய ஈமான் பூர்த்தியாகாது. உலகத்திலே நபியோட நேசம் மட்டும்தான் நம்மளுக்கு உயர்வை தரும். நபியோட நேசம் மட்டும்தான் நம்முடைய ஈமானுக்கு அமலுக்கு உயர்வை தரும். இபாதத்துகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதம். வழிமுறை சேர்ந்தது நபிசாசன வழிமுறை. காரியங்களில் மிக கெட்டவை மார்க்கத்தில் புதிதாக சேர்ந்தவை. ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடாகும். நபிசாசனம் மேலே எப்படி நேசத்தை வெளிப்படுத்தணும்னா அவங்க சொன்னபடி நம்ம வாழணும். நம்மளோட நடை, உடை, பாவனை எல்லாத்தையும் அவங்க சொல்கிற சுன்னத்துகளை நம்ம பின்பற்றணும். இதுதான் உண்மையான நேசம். அல்லாஹ் கூறுகிறான், அல் என் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்கும் அல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நபியே, நீர் கூறுவீராக, நீங்கள் அல்லாஹ்வை நேசித்தால் என்னை பின்பற்றுங்கள். அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான். அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கிறான். நபிசாசன பேரை கேட்டோடனே உள்ளத்திலிருந்து உங்களுடைய தேகத்தை நினைவு வச்சு துவா சொல்கிற விதமாக அவங்க மேலே ஸலவாத்து சொல்கிறது தான் உண்மையான நேசம். அல்ல அல்லாவோட நல்லடியார்களை நேசிக்கிறதும், நபிசாச குடும்பத்தாரை நேசிக்கிறதும், ஒரு சஹாபாக்கள் நேசிக்கிறதும், அரபி மொழியை நேசிக்கிறதும் உண்மையான நேசம்.
நபிசாசனம் பற்றி பேசும்போது யா ரசூலல்லா, யா நபி அல்லா, யா ஹபீப் அல்லா, யா ரஹ்மத்தின் இலாலம் என்று கூற வேண்டும். நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி தரணும். நம்ம குழந்தைகளுக்கு முகமதுன்னு பேர் வைத்தால் மட்டும் போதாது, மீலாடி நபியில கொண்டாடினால் மட்டும் போதாது. நபிசாசனம் சொல்கிற சுண்ண சுன்னத்துகளை நம்ம கடைபிடிக்கணும். கடைபிடிக்கிறதால அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும், நபிசாசைய நேசம் கிடைக்கும், நபிசாசைய சிபாரிசு கிடைக்கும். நம்மளுடைய அவருக்கும் நபிசாசைய அவருக்கு இடையில ஒரு வழி திறக்கப்படும். மற்றவர்கள் நம்மளே பார்த்து பயப்படுவார்கள். நபிசாசை மேலே நிறைய செலவாத்தை சொல்லணும். ஒரு செலவாத்தை சொன்னால் ஒரு நன்மை கிடைக்கும், ஒரு தீமை அளிக்கப்படும், ஒரு தரஜா உயர்த்தப்படும். அசானி முன்னு சாபித் அன்ஹு நபிசாசுடைய காலத்தில் வந்து ஒரு சஹாபி. ஒரு நாள் அசானி முன்னு சாபித் அன்ஹுக்கு பயங்கரமான காய்ச்சல் வந்துச்சு. அதனால் ரெண்டு நாளாக ரெண்டு போகிற பற்றி வெளில வர முடியாமல் வீட்டிலே படுத்திருந்தாங்க. நபிசுல்லா சொன்ன சஹாபாக்கள்கிட்ட அசானி முன்னு சாபித் அன்ஹு எங்கன்னு கேட்குறாங்க. நபிசுல்லா சொன்ன பிலால் ரலியல்லாஹு அசானி முன்னு சாபித் அன்ஹுவை விசாரிக்க அனுப்பிச்சுட்றாங்க. பிலால் ரலியல்லாஹு அசானி முன்னு சாபித் அன்ஹு வீட்டு பக்கத்தில் வந்தோடனே சலாம் சொல்லிட்டு உள்ள நுழையிறாங்க. பிலால் சொல்கிறாங்க, உங்களை நபிசுல்லா சொன்னாங்க விசாரிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அசானி முன்னு சாபித் நாங்கள் என்னேவா அப்படின்னு கேட்டு ஓடி போய் நபிசுல்லா சொல்கிறாங்க, பவு பண்ணி என்னைய மன்னிச்சுடுங்க, நான் என்னைய தேடுற அளவுக்கு வச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நபிசுல்லா சொல்கிறாங்க, நாங்களும் விசாரிக்கலை, அல்லாதே உங்களை ஜிப்ரேசன் தான் உங்களை விசாரிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜிப்ரேசன் மேம் சொல்கிறாங்க, நான் உங்களை விசாரிக்கலை, அல்லாதே உங்களை விசாரித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அசானி முனு சாபித் அவர்களை அல்லாஹ் விசாரிக்க, ஜிப்ரேசன் விசாரிக்க, நபிசுல்லா விசாரிக்க காரணம் என்னன்னா, அசானி முனு சாபித் மூச்சிலையும் பேச்சிலையும் நபிசாசு மாதிரியே வந்தாங்க. அல்லாஹ் தாலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு துவா கொடுத்தான். அந்த துவாவை எல்லா நபிமார்களும் பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் நபிசாசங்க நம்மளுக்கு மட்டும் நாளை கியாமத்தான வரைக்கும் நம்மளுக்கு வச்சுருக்காங்க. நம்ம கேட்காமலே அல்லாஹ் தாலா நம்மளை நபிசாசனுக்கு உம்மத்தாக்கிட்டான். இந்த ஒரு காரணத்துக்காவது நபிசாசன் மேலே நிறைய நேசம் வைக்கணும். நம்மளுடைய உயிருக்கு மேலே நபிசாசன் மேலே நிறைய நேசம் வைக்கணும். இறைவனை நேசிப்போம், இறை தூதரை நேசிப்போம், இறை நம்பிக்கையை வளமாக்குவோம், நபி வழி நடப்போம். அல்லாஹ் தாலா உங்களையும் என்னையும் நபிசாசனுடைய சொர்க்கத்தில் ஒன்று சேர்த்து வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.